உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான குறித்த குழு இன்று காலை கூடிய நிலையில் அதிவேக வீதி சுற்றுலா பிரிவின் போலீஸ் சார்ஜன் அல்விஸ் விஜய் விக்ரமவிடம் சாட்சி விசாரணைகள் இடம்பெற்றன. மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் அவரிடம் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பனிரெண்டாம் மாதம் இமதுவ அதிவேக நுழைவாயிலை அண்மித்த பகுதியில் ஏதேனும் விசேட சம்பவம் ஒன்று இடம்பெற்றதா என கேள்வி எழுப்பினார். ஆம், அதன்போது இமதுவையிலிருந்து வருகை தரும் வாகனங்கள் வெளியேறும் பகுதியில் கடமைகளை முன்னெடுத்திருந்தேன். அதிகாலை இரண்டு நாற்பத்தி மூன்று மணியளவில் உபசேவை அதிகாரி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் செல்லும் வெள்ளை நிறத்திலான வேனின் கண்ணாடி உடைக்கப்பட்டுள்ளதாகவும் வாகனம் குறித்த பகுதிக்கு வருகை தந்தால் தடுத்து நிறுத்துமாறும் தனக்கு ஆலோசனை வழங்கப்பட்டதாக போலீஸ் சார்ஜன் அல்விஸ் விஜய் விக்ரம தெரிவித்தார். அதன் பின்னர் அதிகாலை மூன்று பத்து மணியளவில் இமதுவையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேக நுழைவாயிலிருந்த அதிகாரி குறித்த வாகனம் வருகை தந்துள்ளதாக ஏற்கனவே தகவல் வழங்கிய அதிகாரி குறிப்பிட்டார். அதன்போது அவர் குறித்த வாகனத்தை நிறுத்தியிருந்தார். தான் உடனடியாக குறித்த இடத்திற்கு சென்றதாகவும் பாதுகாப்புக்காக டி ஐம்பத்தி ஆறாக ஆயுதத்தை எடுத்துச் சென்றதாகவும் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்ட நிலையில் சுமார் ஏழு பேர் வரை வாகனத்தில் இருந்தனர். உள்ளே இருந்த ஒருவர் தனது அடையாள அட்டையை காண்பித்து தான் சி ஐ சில்வா என குறிப்பிட்டார். அடையாள அட்டை தெளிவாக காணப்பட்டது. நான் எனது உயர் அதிகாரிக்கு அது தொடர்பில் தெரிவித்தேன். வேனிலிருந்த ஏனைய நபர்கள் குறித்து நான் அவரிடம் கேட்டேன். காயமடைந்த ஒருவர் இருக்கின்றார், அவரை கொழும்புக்கு உடனடியாக கொண்டு செல்ல இடமளிக்குமாறு கூறினார். அதன் பின்னர் தான் தனது நிலைய பொறுப்பதிகாரிக்கு தொலைபேசி ஊடாக தெளிவுபடுத்தி அதன் பின்னர் வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் தெளிவுபடுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். வெலிகம நிலைய பொறுப்பதிகாரி இருபது நிமிடங்களில் குறித்த இடத்திற்கு வருகை தருவதாகவும் அதுவரை குறித்த வேனை நிறுத்தி வைக்குமாறும் குறிப்பிட்டார். வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு காயமடைந்த நபர் குறித்தும் குறிப்பிட்டேன். பத்தொன்பது தொன்னூறு என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி காயமடைந்த நபரை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு எனக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மூன்று முப்பத்தைந்து மணியளவில் பத்தொன்பது தொன்னூறு ஆம்புலன்ஸ் சேவையும் வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அந்த இடத்திற்கு வருகை தந்தனர். தான் உள்ளிட்ட நான்கு பேர் காயமடைந்தவரை ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றியதாகவும் அவர் கழுத்து வரை கருப்பு நிற ஜாக்கெட் அணிந்திருந்ததாகவும் காயமடைந்த பகுதியை பார்வையிட வேண்டும் என ஆம்புலன்ஸ் வண்டியின் தாதி அதிகாரி தெரிவித்ததாகவும் அதன்போது ஜாக்கெட்டை கழட்டிய வேளை அவர் அணிந்திருந்த ஆடையில் முழுமையாக ரத்தம் காணப்பட்டதாகவும் அவ்வேளை குறித்த ஆடையை வெட்டி காயமேற்பட்ட பகுதியை தாதி அதிகாரி பார்வையிட்டார். அத்துடன் இயந்திர உதவியுடன் காயமடைந்தவரின் இதய துடிப்பை கண்காணித்ததாகவும் அதன்போது இதய துடிப்பு ஐம்பத்தி இரண்டாக காணப்பட்டது. காயமடைந்தவரின் நிலை பாரதூரமானதெனவும் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டது. அதன் பின்னர் காயமடைந்த மற்றொருவர் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏறியதாகவும் அதன் போதே மற்றொரு காயமடைந்தவரை தான் அடையாளம் கண்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் தலைமை நீதிபதி ஆயுதத்தை ஏன் எடுக்க நேரிட்டதென கேள்வி எழுப்பினார். வேனிலிருந்த சி ஐ சில்வா போவோம் போவோம் என வேனின் சாரதிக்கு தெரிவிப்பதை தான் கேட்டதாகவும் அதன் போதே டி ஐம்பத்தி ஆறாக துப்பாக்கியை தயார்படுத்தி வாகனத்தை செல்ல அனுமதிக்க முடியாதெனவும் வாகனம் சென்றால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்ததாக சார்ஜன் அல்விஸ் விஜய் விக்ரம குறிப்பிட்டார். அதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் போலீஸ் அத்தியட்சகர் சந்திமா அருவப்பெரும சாட்சியத்திற்கு அழைக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதலாம் மாதம் பதினெட்டாம் திகதி அப்போதிருந்த சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் மற்றும் அப்போதைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இணைந்து நடாத்திய ஊடக சந்திப்பின் வீடியோ பதிவை விசாரணை குழுவின் முன்னர் காட்சிப்படுத்த அவர் அனுமதி கோரினார். அதற்கு பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம கடும் ஆட்சேபனைகளை தெரிவித்தார். நேரடியாக ஒளிப்பதிவு செய்யாத இவர் யூடியூபிலிருந்து தரவிறக்கம் செய்த வீடியோவை காண்பிக்க முயற்சிப்பதாக அவர் எதிர்ப்பு வெளியிட்டார். குறித்த ஊடக சந்திப்பு குறித்த காலப்பகுதியில் சகல தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பப்பட்டதாகவும் அதனை எந்த ஒரு நபருக்கும் யூடியூபில் பார்வையிட முடியும் என தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். இதனை பார்வையிட்டு உங்களது கட்சிக்காரர் அவ்வாறு செய்யாவிட்டால் ஆட்சேபனைகளை தெரிவிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதற்கும் பிரதிவாதி சார்பிலான சட்டத்தரணி ஆட்சேபனை தெரிவித்தார். இரண்டு மணித்தியாலங்கள் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் ஒரு பகுதியை காண்பிக்க அவர் எடுக்கும் நடவடிக்கையை எதிர்ப்பதாகவும் முழுமையான வீடியோ பதிவு செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். அதன் உள்ளடக்கத்தை பார்வையிட்டு எதிர்ப்பை வெளியிட முடியும் என மேலதிக மன்றாடியார் நாயகம் அதன்போது தெரிவித்தார். வீடியோ காட்சியை காண்பிக்க எதிர்ப்பு தெரிவிப்பது புதுமையான விடயம் எனவும் சாட்சியங்கள் வெளிப்படுத்தப்படுவதை தடுப்பதற்கு முயற்சிக்கும் செயல்பாடாக இதனை கருத முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இருதரப்பு விவாதத்தை கவனத்திற்கொண்ட தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன வீடியோவை காட்சிப்படுத்துவதை தடை விதித்தார். அதன் பின்னர் சாட்சியாளராக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பகுப்பாய்வு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக சமரபால அழைக்கப்பட்டார். வெலிகம சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசில் வழங்குவதற்கான படிவம் எந்த தினத்தில் வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டாம் திகதி தான் குறித்த படிவத்தை பெற்றுக் கொண்டதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் அனுமதியை அதற்கு பெற்றுக் கொண்டதாகவும் அதற்கான காசோலையை வழங்குமாறு ஆலோசனை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். உரிய படிவத்தில் குறைபாடுகள் உள்ளனவா என்பது குறித்து ஆராயும் போது தலைமை நீதிபதி சாட்சியாளருக்கு அறிவுறுத்தினார். ஆம், குறைபாடுகள் காணப்படுகின்றன. வெளியேற்றல் உள்வருகை அறிக்கை, நீதிபதி பி அறிக்கை, மரண பரிசோதனை அறிக்கை, உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை, திருமண பதிவு சான்றிதழ் என எந்த ஒரு ஆவணமும் இல்லை என அவர் பதிலளித்தார். போலீஸ் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கு முன்னர் இது உங்கள் பரிந்துரைக்கு வருகை தந்ததா, நீங்கள் இந்த பணத்தை செலுத்த பரிந்துரை வழங்கினீர்களா என்பது தொடர்பில் நீதிபதி கேள்வி எழுப்பினார். இல்லை, இதில் பாரிய குறைபாடுகள் காணப்படுகின்றது. என்னிடம் கிடைப்பதற்கு முன்னர் போலீஸ் மா அதிபர் அனுமதி வழங்கியிருந்தார். அதன் காரணமாக என்னால் வேறொன்றையும் செய்ய முடியாதென புத்திக சமரபால பதிலளித்தார்.